Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Sensex expiry, Sensex, Nifty, Bank Nifty important level, support and resistance, Sensex எப்படி ஸ்கேல்ப் பண்ணலாம், எப்படி ப்ரீமியம் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a SEBI registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இன்றைக்கி Nifty expiry. Nifty பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி கேப் அப் இருந்துச்சு. கேப் அப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெசிஸ்டன்ஸில் இருந்துச்சு. 26,200 to 220 resistance நம்ம சொல்லியிருந்தோம். அங்கேருந்து ஓப்பன் ஆனால கண்டினியூஸாக சப்போர்ட் வந்து 26,120 வந்து கிளியராக சப்போர்ட் எடுத்துச்சு. We shape உடனே ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் கிளியராக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கன்சல்டேஷனில் தான் இருந்துச்சு. நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தோம். இந்தியா விக்ஸ் பொறுத்த வரைக்கும் மல்டி இயர் லோ, நான் மந்த்லி டைம் ஃப்ரேம் வைக்கிறேன், மல்டி இயர் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் பாயிண்ட் நம்பர் 1, ப்ரீமியம் பெரிய லெவலில் இருக்காது. New type of option sellers மார்க்கெட்டுக்குள்ளே entry ஆக மாட்டாங்க. ரெண்டாவது வந்து new type of option sellers மார்க்கெட்டில் வரனால ப்ரீமியம் வந்து பெரிய லெவலில் மூவ்மெண்ட் ஆகாது. எனி சிங்கிள் கேண்டில் ஸ்பைக் வரதுக்கு மட்டும் தான் பாசிபிலிட்டி இருக்க ஒழிஞ்சு பெரிய மூமெண்டம் வராது. விக்ஸ் ஷூட்டப் ஆகும்போது தான் ப்ரீமியமும் அதிகமாக கிடைக்கும். ஆப்ஷன் செல்லர்ஸும் மார்க்கெட்டில் அட்ராக்டிவாக இருவாங்க. அது நம்ம கிளியராக சொல்லிகிட்டே வரோம், நோட் பண்ணிக்கோங்க. லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் பெரிய டார்கெட் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக ப்ரீமியம் ரிவர்ஸ் ஆயிரும். அதனால் லிமிட்டட் டார்கெட் வச்சு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா மட்டும் ட்ரேட் பண்ணுங்கள், இல்லைனா ட்ரேடை அவாய்ட் பண்ணுங்கள். இது என்னோட டெலிகிராம் சேனல், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே லெவல் சென்ட் பண்ணுற மாதிரி இன்றைக்கி நம்ம லெவல் சென்ட் பண்ணியிருந்தோம். Nifty அண்ட் பேங்க் Nifty யில் கிளியராக கொடுத்துருந்தோம். Nifty பொறுத்த வரைக்கும் நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். 26,200 multiple resistance, 26,120 minor support, 26,040 major சப்போர்ட்டுங்கிறது கொடுத்தோம். இதுக்குள்ளே ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது சொல்லியிருந்தோம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் மார்னிங்கே கால் ஆப்ஷன்ஸ் ரைட்டர்ஸ் வந்துட்டாங்க. Nifty 50 ஸ்டாக்ஸ் பொறுத்த வரைக்கும் மிக்சடு சினேரியோ 50-50 இருக்குது. 23 stock பாசிட்டிவ், 27 stock நெகட்டிவ்ல இருக்குங்கிறது சொல்லியிருந்தோம். பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் மினிட்ல Nifty வந்து சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் இருக்குது. 1 PMக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கில் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் எப்படி இருக்குது, அந்த ப்ரீமியம் எங்கே க்ளோஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. 15 ருபீஸ் ப்ரீமியம் எடுத்திங்கன்னா 28-30 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்க நம்ம வீக்லி வீக்லி சொல்லுவோம். விக்ஸ் அதிகமாக இருக்கும்போது Hero Zero trade பண்ணலாம், லாங் ஸ்ட்ராடல் கடைசி நேரத்தில் பண்ணலாம். பட் விக்ஸ் லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் ப்ரீமியத்தை ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணும். ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ஏடிஎம்க்கும் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் நியர் டு expiry யில் டிகே வந்து ஃபாஸ்டஸ்ட்டாக இருக்கும். ஏடிஎம்முக்கும் ஓடிஎம்முக்கும் இன்ட்ரெஸ்டிக் வேல்யூன்னு ஒன்று கிடையவே கிடையாது. டைம் வேல்யூ மட்டும்தான் இருக்குது. ஜீரோ ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி ஜாஸ்தி.
அப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துட்டு நாளைக்கான லெவல்ஸ் போயிடலாம். nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு niftyயில் நம்ம சொன்ன மாதிரி சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகிருக்கு. ட்ரெண்ட் எப்படி இருக்குது? கால் ஆப்ஷன் சைடில் இருக்குது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் எங்கே ட்ரேட் ஆகிட்டுருக்கு? ரெசிஸ்டன்ஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அப்போ ஹையர் லெவலில் சப்ஸ்டென்ஸ் ஆகிட்டுருக்கு. 26,180 to 200 sustain ஆகிட்டுருக்கு. தேர்டு வந்து ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்குதுன்னா ஆமாம், ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரீமியத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ப்ரீமியம் 15 ரூபா ப்ரீமியம் டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ப்ரீமியம் சம்டைம்ஸ் ட்ரிபிள் ஆகும், இல்லைனா ஜீரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கால் ஆப்ஷனும் 15 ரூபா, புட் ஆப்ஷனும் 15 ரூபா வாங்கிட்டிங்கன்னா அது பேர் லாங் ஸ்டடல். விக்ஸ் அதிகமாக இருக்கும்போது trending move, short covering or fall வரும்போது தான் அது profit நல்லா கொடுக்கும். அதர்வைஸ் நீங்கள் அது ரெண்டுமே லாங் ஸ்டடல் எடுத்தால் ப்ரீமியம் ஜீரோ ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டி ஜாஸ்தி. நெக்ஸ்ட் இப்போ நம்ம சொன்ன call option, support and resistance, trend line, low premium. Market வந்து கரெக்டாக ஹையர் லெவல் இங்கே சப்ஸ்டைன் ஆகிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்கள், இது வந்து நியர் டு அட் the மணின்னு சொல்லலாம். ப்ரைஸு ஏறி ஹையர் லோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே higher low, higher low, higher low, higher லோவில் trade ஆகிட்டு இருக்கு. பட் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா lower low, lower low, lower low. ஏன்னா மார்க்கெட்டில் பெரிய லெவலில் மூவ்மெண்ட் இல்லாதனால ப்ரீமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் வந்து டிகே ஆகிட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறோம் ப்ரீமியம் வந்து ப்ரீமியத்தில் support and resistance, low premium எங்கே இருக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு 15 ரூபா 12 ரூபா இங்கே ஃபோக்கஸ் பண்ணால் ஒரு டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்போம். அப்போ இந்த ப்ரீமியம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் கரெக்டாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 ரூபாவில் நீங்கள் எடுத்திருந்தா கூட ஆல்மோஸ்ட் 30 ருபீஸ் வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகிற காரணத்தினால் 26,200 புட் ஆப்ஷன் 10 ரூபாலேருந்து 40 ரூபா போயிருக்கு. இது இன்ட்டு 3 டைம்ஸ், இது இன்ட்டு 1 டைம். இந்த strategy தான் சொல்கிறேன். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் 26,200 கால் ஆப்ஷன் 15 ரூபாய்க்கு எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து மார்க்கெட் 26,215 ரூபாவில் க்ளோஸ் ஆனால் தான் இந்த ப்ரீமியம் 15 ரூபாவில் க்ளோஸ் ஆகும். அப்போது இன்னும் எவ்வளோ தூரம் மூவ்மெண்ட் வந்தால் என்ன வருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணணும். இப்போ நான் 26,200 புட் ஆப்ஷன் வாங்குறேன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10 ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து 26,190 க்ளோஸ் ஆனாலும் இந்த ப்ரீமியம் 10 ரூபாவில் தான் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை. இந்த மாதிரி ப்ரீமியம் எங்கே போய் க்ளோஸ் ஆனால் எவ்வளோ க்ளோஸ் ஆகும் தெரிஞ்சுட்டு அதுக்கு என்ன மொமெண்டம் வரும் தெரிஞ்சுட்டு ட்ரேட் பண்ணுறது தான் அட்வைசபிள். இன்றைக்கான எஃப்ஐ டேட்டா, டிஐ டேட்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் கேஷ் மார்க்கெட்டில் எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்காங்க. எஃப்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் 1,195 கோடி செல்லிங்கில் இருக்காங்க. டிஐஎஸ் பொறுத்த வரைக்கும் 3,815 கோடி பையிங்கில் இருக்காங்க. niftyயோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி niftyயோட ப்ரீமியம் பார்த்துடலாம். niftyயோட ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா sensex ஓட ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 460 ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் 120 பாயிண்ட்ஸ் இன்றைக்கி கிளியர் டிகே. ஒரு இடத்துல கூட ப்ரைஸ் ரைஸ் ஆகல. மார்னிங் 460 ஓப்பன் ஆன ப்ரீமியம் பியூர்லி நல்ல ஆப்ஷன் செல்லர்ஸ் நல்லா டிகே கொடுத்து ஒரு 335 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நாளைக்கு மார்னிங் ஓப்பன் ஆகும்போது மார்க்கெட் வந்து ஃப்ளாட் ஓப்பனிங்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. அதனால் ஒரு 310 to 300 open ஆகலாம்.
நார்மலாக sensex expiry premium எவ்வளோ இருக்குன்னா விக்ஸ் வந்து ஒரு 11, 12.5 அந்த மாதிரி இருக்கும்போது 430, 460, 470ன்னு ப்ரீமியம் இருக்கும். இப்படி இருக்கும்போது ரேஞ்ச் பெருசாக இருக்கனால வால்டிலிட்டி வரதுக்கான பாசிபிலிட்டி. இப்போ ப்ரீமியம் கம்மியாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி டார்கெட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ப்ரீமியம் 300 அப்படியே நாளைக்கு டிகே ஆகிட்டு இருந்தால் இன்றைக்கி பண்ண மாதிரி தான் ஃபஸ்ட்டு காலையில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதான்னு பார்க்கணும். இல்லைனா செகண்ட் ஹாஃபில் லோ ப்ரீமியம் சொல்கிறது sensex பொறுத்த வரைக்கும் 30 to 50, இதுதான் லோ ப்ரீமியம் sensex பொறுத்த வரைக்கும். அதில் மார்க்கெட் எங்கே போய் க்ளோஸ் ஆகும், அதில் நம்ம எந்த ப்ரீமியம் எடுக்கிறோம், எவ்வளோ தூரம் ஸ்பைக் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது தான் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணணும். Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 85,500 ஸ்டாடல் இருக்குது. ஃபாலோட் பை புட் ரைட் வந்து 85,200, கால் ரைட் பொறுத்த வரைக்கும் 85,700 இருக்குது. Sensex ரேஞ்ச் பொறுத்த வரைக்கும் ப்ரீமியத்தில் இருக்கிறனால 85,500 இருக்குது. ப்ளஸ் 300 பாயிண்ட்ஸுங்கிறது 85,800, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மைனஸ் 300 பாயிண்ட்ஸுங்கிறது 85,200, இது ரொம்ப. ஒரு ஸ்டாடல் ப்ரீமியம் போடுறவங்களுக்கு அப்சைடில் ஒரு 300 பாயிண்ட்ஸ், டவுன் சைடில் 300 பாயிண்ட்ஸ் ரேஞ்சு கிடைக்கும். இந்த ரேஞ்சு விட்டு தாண்டும் போது தான் பேனிக்ஸ் செல்லர்ஸ் வந்து பயந்துட்டு அன்வைண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்க வரைக்கும் ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு மார்க்கெட் ஃபேவராக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் இருக்குது. புல்லிஸில் வந்து ரைசிங் வெஜ் பேட்டர்னில் இருக்குது. ப்ரீவியஸாக பார்த்தீங்க அப்படின்னா sensex இந்த லெவலில் 85,350 ஒரு பையிங் புஷ் இருந்திருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 85,300 ஒரு பையிங் புஷ் இருந்து ப்ரைஸ் சப்ஸ்டைன் ஆயிருக்கு. அப்போது நாளைக்கான sensex levels first mark பண்ணிக்கலாம். sensex பொறுத்த வரைக்கும் சென்டர் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆக போகிற இடம் 85,500 to 85,460. இந்த லெவல் வந்து பிவோட்டாக இருக்கும், டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இந்த லெவல். இமிடியேட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேவோட சப்போர்ட் லெவல், இன்றைக்கி intraday லோ 85,330. ஒன்ஸ் அது பிரேக் ஆச்சுன்னா 85,200 சப்போர்ட் ஆக்ட் ஆகும். ஃபைனல் சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் மேஜர் சப்போர்ட்டாக 85,060 மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அப்சைடில் 700ங்கிறது இன்றைக்கே intraday ரெசிஸ்டன்ஸ். திருப்பியும் ப்ரைஸ் breakout ஆகும்போது intraday resistance. Once break out ஆனாலும் 85,800 ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். 85,900 resistance, 86,000 every 100 points 700க்கு அப்புறம் எவ்ரி 100 பாயிண்ட்ஸ் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஜாஸ்தி.
Sensex இல் மார்க்கெட்டில் இது important support, important support, again பிவோட்டை break பண்ணிட்டு வந்து இம்பார்ட்டன்ட் சப்போர்ட்டை பிரேக் பண்ணுதுன்னா ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ப்ரைஸ் திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே கன்சால்டேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ட்ரேட் அவாய்ட் பண்ண போகிறோம். இன்கேஸ் ப்ரைஸ் வந்து ஹையர் லெவலில் சப்ஸ்டைன் ஆகி மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸை breakout ஆக ட்ரை பண்ணுச்சுன்னா ஒன்லி ஸ்கேல் பண்ண போகிறோம். லாஸ்ட் மினிட்ல ப்ரீமியம் வந்து நான் டெலிகிராம் சேனலில் கிளியராக போஸ்ட் பண்ணுறேன். ப்ரீமியம் எங்கே இருக்குது, எப்படி இருந்தால் எந்த ப்ரீமியம் ஃபோக்கஸ் பண்ணணும், அந்த வேல்யூ என்னன்னு ஃபோக்கஸ் பண்ணுறேன். அந்த லோ ப்ரீமியம் ஃபோக்கஸ் பண்ணும்போது 30 ருபீஸ் 35 அந்த மாதிரி, இல்லை 40 45 இருக்குன்னா ஒரு 30 40 தான் டார்கெட். 40 ருபீஸ் எடுத்து 150 200 அந்த மாதிரி டார்கெட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மி. அதனால் பார்த்து sensex இல் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதே 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வைக்கிறேன். nifty இல் இந்த ஜோனை விட்டு ஃபஸ்ட்டு மார்க்கெட் வெளியே வரணும். 26,120 டவுன் சைட், இல்லை 26,200 strong upside break out, strong down side break out. நாளைக்கு மோஸ்ட்லி sensex ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Strong upside or strong down சைடில் breakout பண்ணுச்சுன்னா ஷார்ட்டு, breakout பண்ணுச்சுன்னா லாங். மினிமம் டார்கெட் தான். இதை மட்டும் தான் strategy. இன் பிட்வீனில் இந்த எகெயின் பாக்ஸ் தியரியில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ட்ரேட் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். சென்டர் பிவோட் பாயிண்ட்டாக 26,120 ஆக்ட் ஆகும். அதுதான் டேர்னிங் பாயிண்ட் அப்சைட் டவுன் சைடுக்கு. கீழே வந்து இமிடியேட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26,000, அதுக்கப்புறம் 25,900, 25,830. இது வந்து நான் அப்கமிங் வீக்ஸ்க்குமே சேர்த்து தான் இந்த லெவல் சொல்கிறேன். அப்சைடில் 26,220, 326, 420 ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அப்சைடில் போகும்போது பை ஆன் டிப்பில் தான் போகும். Buy on dip low VIX என்வரான்மெண்ட்டில் இருக்கும்போது market consolidate with positive bias. அப்போ பை ஆன் டிப்பில் தான் போகும். அந்த பை ஆன் டிப் போகும்போது ஒன்று breakout ஆகும்போது எடுக்கணும், இல்லைனா ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஸ்லைட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். நாளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் sensex இல் ஃபோக்கஸ் பண்ணுறது அட்வைசபிள். நெக்ஸ்ட் banknifty பற்றி நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். banknifty வந்து இம்பார்ட்டன்ட் ஜோன் இந்த ஏரியா 59,500. இப்போ வந்து banknifty ஒரு கிளியர் கன்சால்டேஷனில் இருக்குது. பேங்க் நிஃப்டிக்கு வந்து இமிடியட் ரெசிஸ்டன்ஸ் சொன்னால் trend line resistance, centre line resistance, trend line resistance, trend line resistance break out ஆகி ப்ரைஸ் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. banknifty பொறுத்த வரைக்கும் பேங்கிங் ஸ்டாக்ஸ் வந்து மிக்ஸ்டு சினாரியோவாக இருக்குது. சம்டைம்ஸ் பிஎஸ்பி சப்போர்ட் பண்ணுது, சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் செக்டார் பேங்க் சப்போர்ட் பண்ணுது. HDFC, ICICI ரெண்டுமே நெகட்டிவ். அதனால் banknifty வந்து ஒரு கிளியராக 400 to 200 box ஏரியாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸில் ட்ரேட் ஆகும்போது இது சென்டர் பிவோட் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகும். Upcoming important level 59,812, 60,000, 60,200 upcoming levels. Down சைடில் இந்த 200 பிரேக் ஆச்சுன்னா 59,000, அதுக்கப்புறம் 58,900, அதுக்கப்புறம் 58,700 ஆக்ட் ஆகும். ப்ரைஸ் வந்து இப்படி சப்ஸ்டைன் ஆகும்போது என்னென்னா சம்டைம்ஸ் ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் பண்ணுவாங்க. இப்படி பேட்டர்ன் வருது அப்படின்னா ப்ரைஸை ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் பண்ணிட்டு ப்ரைஸ் எகைன் இன்சைட்குள்ளே வந்துச்சு அப்படின்னா எகைன் இந்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போக போகுதுன்னு அர்த்தம். இது பேர் தான் ட்ராப். இந்த மாதிரி ட்ராப்பில் ஷார்ட்டுன்னு நினச்சி மாட்டிக்காதீங்க. ட்ராப் ஏறி எகைன் திருப்பி 200 breakout ஆகி ரீடெஸ்ட் ஆச்சுன்னா இங்கே லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது ப்ரைஸ் வந்து கன்சால்டேட் வித் பாசிட்டிவ் பையஸ் பண்ணும்போது லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த இடத்த டெசசிவாக பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்க முடியாமல் திருப்பி ஃபாலோ ஆகும்போது தான் இந்த லெவல் தான் நம்ம ஷார்ட் ஃபோக்கஸ் பண்ணலாம். இது இந்த மந்த்துக்கான பேங்க் நிஃப்டியோட வியூவை கிளியராக சொல்லியிருக்கேன். அதில் ப்ரீமியம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.